குமரேசனா?
ஹலோ.
ஹலோ.
சொல்லுங்க.
குமரேசன் அண்ணாவா?
ஆமாப்பா.
குமரேசா எங்க போற?
அண்ணா, நான் சிவானி பேசுகிறேன், ஈரோட்ல இருந்து.
நல்லா இருக்கேம்மா, நல்லா இருக்கேம்மா.
வேலையா?
சிவானி, வசந்த் இருக்கா இல்லைங்களா?
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
அவனோட கேர்ள் ஃப்ரெண்ட் நான்.
சரிங்க, சொல்லுங்க.
நாங்கள் ஒரு 3 மாசமா லவ் பண்ணுறோம் uncle.
What nonsense you are talking about me?
எங்க?
ஈரோட்டில் இருக்கோம் அங்கிள்.
சரி சொல்லுப்பா, என்ன வரும்?
அங்கிள், நாங்கள் 3 மாசமா லவ் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ வந்து அவன் திடீர்னு ஒரு வாரமாக வந்து என் கூட பேச மாட்டேன்னு சொல்கிறான்.
சரி.
ஏன்னு கேட்டால் அவங்க வீட்டில் வந்து கல்யாணத்துக்கு வந்து ஒத்துக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறான் அங்கிள். என்னை பிரேக்கப் பண்ணுறேன்னு சொல்கிறான்.
என் நம்பர் எப்படி உங்களுக்கு கிடைச்சு?
அவன்கிட்ட தான் வாங்கினேன் அங்கிள். நான் வந்து அவங்க வீட்டில் நான் வந்து பேசுகிறேன்னு சொன்னேன் அங்கிள். ஆனால் வந்து அடிப்பாங்க அப்படின்னு சொல்கிறான்.
விளக்குமாறு பிஞ்சிரும்.
அதான் உங்கள் நம்பர் கொடுத்தான். நான் இப்போ கூட அவங்ககிட்ட ரொம்ப நேரமாக கால் பண்ணேன், இப்போ தான் அட்டன் பண்ணேன். உங்கள் நம்பர் கொடுத்து அவங்க கிட்ட பேசு, அவங்க வந்து எங்கள் வீட்டில் சொன்னால் கேட்பாங்க அப்படின்னு சொன்னான்னா.
இது வரைக்கும் என்கிட்ட எதுவுமே சொல்லவே இல்லையே வசந்த்.
என்ன இப்படி ஓடுறானே, என்ன பாது?
இவன்லாம் என்ன, இவன்லாம் வேலை பார்த்து இவன் கொள்ளாண்டி பொண்டாட்டி பிள்ளைலாம் இவன் காப்பாத்தி.
என்ன
அண்ணா அது எனக்கு தெரியல அண்ணா. ஆனால் உங்கள் நம்பர் தான் கொடுத்து பேச சொன்னாண்ணா. அண்ணா ப்ளீஸ் அண்ணா, எங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க அண்ணா.
சரி, ஒன்றும் இல்லை. நான் இல்லை இப்படி பண்ணியிருக்கேன் போயிருக்கேன் என்கிட்ட ஒன்றும் தெரியல. நானும் ரொம்ப நாள் ஆச்சு அவன் பேசி என்கிட்ட. இதை பற்றி வேற இந்த வாரம் சொல்லலை.
நான் அவ்வளவு நல்லவில்லை.
சரி, நான் என்னன்னு கேட்குறேங்க, கேட்குறேன்.
ஓகே அண்ணா.
சரி, நீங்கள் ஒன்றும் இது பண்ண. உங்கள் பேர்?
அண்ணா என் பேர் சிவானி அண்ணா.
சுவானி. நீங்களும் ஈரோடா?
நான் ஈரோட்டில் இருக்கேண்ணா. நான் படிச்சிருக்கேன், நான் வேலைக்கு போயிட்டு இருக்கேண்ணா.
என்ன வேலை பார்க்குறீங்க?
அண்ணா நான் அக்கௌண்டண்ட்டாக ஒர்க் பண்ணுறேண்ணா. மாதம் 18,000 ரூபாய் சம்பளம் வாங்குறேன்.
சரிங்க சரிங்க சரிங்க.
வசந்த் நல்ல பையன் தான், எனக்கு அவனை ரொம்ப பிடிக்கும் அண்ணா.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
சரி, ஒன்றும் இல்லை.
தயவு செஞ்சு எங்களை பிரிச்சிட வேண்டாம் அண்ணா.
சரி சரி, நீங்கள் அழுவாதீங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நான் என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கிற மாதிரி தெரியும். சரி, உங்களை பார்த்ததில்ல. இப்போ நீங்கள் கூப்பிட்டு என்கிட்ட பேசுறீங்க, நான் அவன்கிட்ட என்னன்னு கேட்குறேன். நான் இந்த கொஞ்சம் சரி, அழுவாதீங்க, ஒன்றும் இல்லை.
ஓகே அண்ணா.
நான் என்ன ஏதுன்னு கேட்டுட்டு இது பண்ணுறேன், பேசுகிறேன்.
அண்ணா தயவு செஞ்சு ஹெல்ப் பண்ணுங்க அண்ணா.
சரி, நான் வசந்துட்டு என்னன்னு பேசுகிறேன்.
நான் வசந்துக்காக உயிரையே கொடுப்பேன் அண்ணா. அவன் என்கிட்ட பேசாம இருக்கிறது எனக்கு வாழ்க்கையை வெறுத்து போவேன் அண்ணா.
சாவு சாவும்ல.
சரிங்க, ஒன்றும் இல்லைங்க. நான் அவன்கிட்ட நான் பேசுகிறேன். என்னன்னு தெரியல. நான் பேசிய ஒரு மாதம் இருக்கு. ஆனால் இந்த மாதிரி விஷயம்லாம் சொல்லலைன்ட்டு எனக்கு தெரியாது.
அண்ணா நீங்க சொன்னா அவங்க வீட்டுல கேட்பாங்கன்னு சொன்னா அண்ணா.
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத, காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன் நான்.
அண்ணா நான் வேணா வரட்டுமா அண்ணா?
அப்படிங்களா?
நான் வேணா நேர்ல வந்து பேசவா உங்க வீட்டுல?
நீங்க மட்டும் அவன் குறுக்க போய்
இல்லப்பா, அது என்னன்னு தெரியாம நம்ம போய் ஏதாவது ஒண்ணு ஒன்றும் அழுவாதீங்க. நான் அதுக்கு என்னன்னு ஒரு முடிவு எடுப்போம், பேசுவோம் பேசுவோம், அவசரப்படாதீங்க, பேசுவோம். வசந்துட்ட நான் என்ன ஏதுன்னு பேசுறேன் முதல்ல.
ஓகேண்ணா, பேசுங்கண்ணா. அண்ணா, அவங்க வீட்டில் மட்டும் ஒத்துக்கலண்ணா கண்டிப்பாக நாங்கள் லவ் மேரேஜ் பண்ணிக்குவோம்ண்ணா.
ம், பேசு. ம், சொல்லுங்க.
எது?
வசந்தியே ஒத்துக்கலன்னா நான் அவனை கூட்டிகிட்டு போய் கல்யாணம் பண்ணிக்கிறேண்ணா.
சரி, பேசு. அதாவது கொஞ்சம் இப்போ நீங்க என்கிட்ட பேசியிருக்கீங்க, நம்பர் அதுதான் கொடுத்தேன்னு சொல்றீங்க. முதல் அவன்கிட்ட என்ன கலந்து பேசிக்குவோம், பேசிட்டு ஒரு நல்ல முடிவு எடுப்போம். அவசரப்படாது, இது வாழ்க்கை பிரச்சனை. எடுப்போம், பேசுவோம், கண்டிப்பா பேசுவோம். சரிங்களா?
ஓகேண்ணா, thank you அண்ணா.
பேசுவோம். சரிங்க சரிங்க.
ஓகேண்ணா, வச்சிடறேங்கண்ணா.
சரிங்க சரி.
நம்பிடுவாரு. தலைவா, உன்னை நம்பிக்கையான இல்ல.
நம்பிட்டாரையா, நம்பிட்டாரையா.
நான் தான் சொல்ல, அவர் நம்பிடுவாரு. அது பேர சொன்னோடனே நம்பிடுவாரு. ஏன்னா நான் மாட்டிக்க நான் பண்ணிருவேன், அவருக்கு தெரியும். அதனாலதான் நம்புவாரு. அவரு கூடயே தான் இருந்தாரு.
இன்னும் சொல்றதுக்கு இல்ல. இப்ப போன் அடிப்பாரா? இப்ப போன் அடிப்பாரா உனக்கு?
தெரியலையே, வந்தா தெரியும் அடிப்பாரா என்னன்னு. போன் அடிச்சா நான் அதே ரெக்கார்ட் பண்ணிடுறேன்.
ஒண்ணும் சொல்றதுக்கு இல்லப்பா, சொல்றதுக்கு இல்ல. இதுக்கு காரணம் நான் இல்ல, பாத்துக்கங்க.
இவர் நம்பர் கேட்டாரு, கொடுத்தேன்.
அவ்வளவுதான். எனக்கு ஏய், ஒருவேளை உனக்கு போன் பண்ண உங்க அப்பாவுக்கு போன் பண்ணிட்டாருன்னா?
எங்க அப்பா கூப்பிட மாட்டாரு. எனக்கு ஃபர்ஸ்ட் ஃபோன் பண்ணி என்னன்னு என்கிட்ட கேட்டுட்டு ஆமாவை கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் எனக்கு தெரியாம எங்க அப்பா ஃபோன் பண்ணேன், என்னன்னு தம்பி இந்த மாதிரி பண்றானா என்னன்னு பேர்ல பேசுறேன் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காரு.
ஒருவேளை டைரக்டா அங்க கால் போச்சுன்னா அருவாளை தூக்கிட்டு வந்துடுவாரா?
வீடியோ இருக்கு பாஸ், வீடியோ இருக்கு,
போன் இருந்தாலடி உனக்கு வீடியோ இருக்கணும்.
வீடியோ இருக்கு, நான் எடுத்து காமிச்சிட்டேன், பேசின வீடியோ தான் அப்படின்னு சொல்லி.
ஓகே, நன்றி.